ஆடிப்பெருக்கு நல்ல நாள் அதுவுமா பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து இந்த பக்கத்தில் தண்டுமாரியம்மன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தேன். அம்பாளுக்கு வளையல் பூ எலுமிச்சம்பழமெல்லாம் வாங்கி சாத்தி இந்த வரப்போகிற வருஷம் எங்களுக்கு ஆடிப்பெருக்கு அதுவுமா நல்லா பெருகி வரணும் தாயேன்னு சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு காலையில் 6 மணிலேருந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா முளைப்பாரியெல்லாம் போட்டிருந்தாங்க. நானும் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாவிளக்கு கொண்டு போவேன். இந்த ஆடிக்குள்ளே போயிடுவேன். அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நேராக மார்க்கெட் தான் போயிருந்தோம். மீன் மார்க்கெட் போய் தாங்க எப்போவுமே நாங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்குவேன். அங்கே பார்த்திங்கன்னா காய்கறிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வாரத்துக்கு வேணுங்கிற காய்கறி எல்லாமே நான் அங்கே தான் வாங்குவேன். கூடவே பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் மளிகை ஜாமானம் ஃப்ரெஷ்ஷான காய்கறியெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட மீன் மார்க்கெட் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கூடவே மீனெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் மீன் மார்க்கெட் வரைக்கும் போய் மீன் எடுக்காமல் வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். அந்த அன்றைக்கி கறியெல்லாம் நிறையா செய்கிறோம்ல, மீன் வேண்டாமில்லன்னு கேட்ட வீட்டில் சரி அவங்களும் வேணான்னு சொல்லிட்டாங்க. நமக்கும் வேலை ஈஸியாக முடிஞ்சது. நானும் வந்துட்டேன். அப்படியே எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சமைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. என்னடா இவங்க கறி மீனுங்கிறாங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நினைப்பீங்க. சிலருக்கு இது புதுசாக இருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்கனும் மட்டனும் கொஞ்சம் குடல் ஈரல் அது கூட ரத்தம் அப்புறம் கொஞ்சம் முட்டை அவ்வளோதான். இதோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க. மீன் வேணான்னு சொல்லி விட்டுட்டோம். காலையிலே பார்த்தீங்கன்னா பிரியாணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு செய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு இறந்தவங்களுக்கெல்லாம், அதாவது வருஷந்தரம் கூட ஒரு ஒரு டைம் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு ஆடி அன்னைக்கு பொதுவாக தாத்தா பாட்டி அம்மா அப்பா சித்தப்பா யார் யார் அவங்க குடும்பத்தில் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் பொதுவாக படையல் போட்டு கும்பிடுறது வழக்கம். கல்லறை இருந்ததுன்னா அங்கேயும் போய் கும்பிடுவாங்கங்க. அது வந்து இங்கே ஒரு பழக்கமாக போச்சு. நானும் சரி சின்ன பிள்ளையிலேருந்து அதே பழக்கமாயிருச்சுன்னு அப்படியே கும்பிட்டுட்டேன். அந்த அன்னைக்கு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். என்னென்னா காலையில் 6 மணிக்கு தொடங்கி மதியானம் 2 மணி வரைக்கும் எல்லாமே ஒவ்வொரு டிஷ் பண்ணும்போதும் தனித்தனியாக வீடியோ எல்லாம் எடுத்தேங்க. ஆனால் என்னால் ஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஏன்னா இலை போட்டு கும்பிடும்போது வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டோம். சமைக்கிறது எல்லாமே ஆனால் எடுத்துட்டேன். இந்த குடல் பார்த்திங்கன்னா சுத்து கொழுப்பும்பாங்க, நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதனால வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா கொஞ்சம் அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இருந்து இறந்தாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அன்றைக்கி செய்யணும்னு சொல்லி அதே மைண்டில் இருந்துட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த வளையல் சாந்து போட்டு சிகப்பு கலர் வளையலாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் சமையல் பண்ண ஆரம்பிக்கும் போது 11 மணி ஆயிடுச்சு. அதனால் மைண்ட் ஃபுல்லாக அதுலேயே இருந்தது. அப்படியே நான் வந்து கடைசியாக இலை போட்டு நம்ம சாமி கும்பிடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த ஆடி எங்கள் அம்மா அப்பாவுக்கு 2 பேருக்கும் சேர்ந்து கும்பிடுற முதல் ஆடி. அதனால் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு களியெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருந்தேன். அதே சமயத்தில் வந்து நம்ம அவங்கள கும்பிடுறதுல தான் முழுக்க முழுக்க மைண்ட் இருந்தது. கடைசியாக அந்த இலை போட்டு உட்காரும்போது நான் மறந்துட்டேன். அப்புறம் காகத்துக்கு இலையெல்லாம் எடுத்து ஒரு 3:30 மணி போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தோணுச்சு நம்ம எடுக்க மறந்துட்டுமேனு. என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியல ஃபுல்லாக. அது ஒன்று தான் வருத்தம். மற்றபடி நிம்மதியாக அம்மா அப்பாவை கும்பிட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி இந்த ஆடி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லுங்கள். பாய்.